Karthigaideepam serial August two இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக் ஒவ்வொரு நம்பராக கால் பண்ணிட்டுருக்காரு. அப்போது ஒரு நம்பருக்கு கால் பண்ணி இன்னைக்கு காலையில் கடத்தின பொண்ணு தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன தப்பிச்சிட்டாளா, இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருக்கிறது, எப்படி தப்பிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி சரி இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை, சாயங்காலம் மூணு மணிக்கு ஐயப்பன் கோயில்கிட்ட வந்துரு, மற்றதையெல்லாம் நேரில் பேசிக்கலாம், மற்ற விவரத்தையெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கார்த்திக் உடனே அந்த போலீஸ்கிட்ட நடந்த விவரத்தையெல்லாம் சரவணன் கிட்ட சொல்லி அந்த நம்பரை ட்ராக் பண்ண சொல்லுங்க, அப்புறம் சாயங்காலம் கோயிலுக்கு வர சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கார்த்திக்கும் மீனாட்சியும். இன்னொரு பக்கம் நட்சத்திரா துரையை வர சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்ன துரை ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்க, பிஸின்னு நான் சொன்னது அந்த அபிராமியையும் தீபாவையும் கடத்தி வச்சுட்டு பிஸியாக இருக்கீங்களான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன நட்சத்திரா சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்க, நானே இப்போதான் ஜெயிலிருந்து வந்திருக்கேன், என்ன போய் ஆளை கடத்துனேன்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, ரெண்டு பேரும் கடத்தப்பட்டது நீ சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு துரை சொல்ல, துரை சார் உங்க நடிப்புக்கு ஆஸ்கர் அவார்டே பத்தாது, புதுசா ஏதாவது ஒரு அவார்டை கண்டுபிடிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன ஒளர்ற, நான் எதுக்கு நடிக்கணும் அப்படின்னு கேட்க, சரி உன்னோட ஆள் நம்பருல இருந்து கார்த்திக் எப்படி ஃபோன் போச்சு, அப்புறம் ஐஸ்வர்யாக்கும் கால் போயிருக்கே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், பயப்படாத நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, என்ன ஹெல்ப்னு கேட்க, அந்த அபிராமியை மட்டும் விட்டுரு, நான் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு போற மாதிரி நடிச்சு நல்ல பேர் வாங்கிடுறேன், ஆனா அந்த தீபாவை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் அதெல்லாம் கேட்கவே மாட்டேன், நான் அந்த அபிராமி கிட்ட இதெல்லாம் பண்ணது தீபா தான்னு சொல்லி நம்ப வைக்கிறேன். அபிராமிக்கு அவ மேல இருக்கிற கோவம் வெறுப்பு எல்லாமே அதிகமாகும், அப்போ அவளை சீக்கிரமாவே துரத்தி விட்டுட்டு என்ன அந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்குவாங்க, அதுக்கு தான் அபிராமியை விட சொல்றேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு துரை முடியாதுங்கிறாங்க. நான் ரெண்டு பேரையும் பிளான் பண்ணி கடத்தியிருக்கேன், நீ விட சொன்னா நான் விடணுமா, அவங்கள வச்சு நிறைய காரியத்தை சாதிக்கணும், அதனால விட முடியாது அப்படின்னு சொல்ல, என்ன துரை உறுதியா தான் சொல்றியா அப்படின்னு கேட்க, ஆமா எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக, துரை ஒரு நிமிஷம், நீ கடத்தின விஷயத்த கார்த்திகிட்ட நான் மட்டும் சொன்னேன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்க, அப்படியா, உன்னை பத்தின விஷயத்த நான் அபிராமி கிட்ட சொன்னா என்ன ஆகும்னு நீ யோசிச்சு பாரு, நான் ஒன்னும் உன்னோட அடியாள் கிடையாது நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு, எனக்கு உனக்கும் அந்த தீபானாலதான் பிரச்சனை, அதனால மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் உதவி செஞ்சுக்கிட்டோம், அதுக்காக நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து துரை கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் கார்த்திக் மீனாட்சி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த தீபாவை துரத்திட்டு போன பொண்ணு வராங்க. தீபாவை கடத்தின பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி, இப்ப மட்டும் அவ என் கையில கிடைச்சா அவளை பல்லாருன்னு ஒரு அறை வச்சு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு இருக்க, அண்ணி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறாங்க. கார்த்திக் ஏதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல, கரெக்டா அந்த பொண்ணு வந்துடுறாங்க. கார்த்தியா அந்த பொண்ணு தான் அப்படின்னு மீனாட்சி சொல்ல, கார்த்திக், அருண், சரவணன் எல்லாரும் ஓடி போய் ரவுண்டு கட்டி பிடிச்சிடுறாங்க அந்த பொண்ணை. நீங்கள் காலையில் கடத்திட்டு போனீங்களா ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியாதுங்கிறாங்க. நீ மட்டும் இப்போ சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஏ இங்கே பாரு, அவர் ரொம்ப மரியாதையாக பேசிட்டு இருக்காரு, ஆனால் நாங்கெல்லாம் போலீஸு, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்ல, எனக்கு நிஜமாவே தெரியாது, எனக்கு நாலு பசங்க தான் வந்து சொன்னாங்க, அவங்க கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணால் காசு தரேன்னு சொன்னாங்க, அதனால் வந்தேன், எனக்கு அட்ரஸ் எல்லாம் தெரியாது, அந்த இடம் வேணும்னா தெரியும் அப்படின்னு சொல்ல, சரி இடத்த காட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே வண்டியில் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா வெறும் வீடு மட்டும் இருக்குது, யாரையும் காணோம். உடனே கார்த்திக் வெளியே வந்து, என்ன சார் யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்ல, ஏ உண்மையை சொல்லு, சரியான இடம் இதுதானா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்க, சார் இங்கே தான் இறக்கி விட சொன்னாங்க, நாங்களும் இறக்கி விட்டுட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது அப்படின்னு சொல்ல, சார் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, கடத்தினது மட்டும்தான் அவங்க வேலை இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்ல, இந்த கவிதாவுக்கு ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் துரை வந்து கதவு தட்ட ரெண்டு பேர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. என்னடா கதவை திறக்கறதுக்கு இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணா நீங்களா, நாங்கள் வேற யாரும் நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதுலையெல்லாம் கரெக்டாக இருங்க, ஆனால் அவளை தப்பிச்சு போகிற அளவுக்கு விட்டுருங்க, அந்த நட்சத்திரா என்கிட்ட கேட்குறா தீபாவையும் அபிராமியும் கடத்தி வச்சிருக்கீங்களான்னு. சரி அவள் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணாலே அந்த ஃபோனை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதை தூக்கி தண்ணியில் அப்போவே போட்டுட்டேனே அப்படின்னு சொல்ல, இதையாவது கரெக்டாக பண்ணீங்களே அப்படின்னு சொல்கிறாரு துரை. அண்ணன் ஆனால் ஒரு சின்ன விஷயம், அந்த தீபா தப்பிச்சு போகும்போது அந்த அபிராமியை பார்த்துட்டா அப்படின்னு சொல்ல, டேய் ஏண்டா ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா அதை கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு துரை. யார் கூட இருக்கவே கூடாதுன்னு நினச்சனோ இப்போ அவ கூடயே இருக்க வேண்டியதா போச்சு, கார்த்திக் சீக்கிரமா வந்து காப்பாத்துப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க அபிராமி. இந்த வாட்டி சாதாரணமாக விட போறதில்ல, ஏதோ அந்த துரை ரொம்ப பெருசாக பிளான் பண்ணிட்டான், சீக்கிரமாக எப்படியாவது வந்து காப்பாத்துங்க கார்த்திக் சார்னு யோசிக்கிறாங்க தீபா ஒரு பக்கம். கடவுளே, தீபா எப்பவும் உங்களை தான் வேண்டிக்குவாங்க, முருகா சீக்கிரமாக நான் எப்படியாவது தீபாவையும் அம்மாவையும் கண்டுபிடிச்சிடணும், அவங்க ரெண்டு பேரும் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு கார்த்திக் யோசிச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்க, கரெக்டாக ரோட்டில் ஒரு குழந்தை பால் விளையாண்டுட்டு வந்துட்டுருக்கு. அப்போ ஒரு வண்டி இடிக்க வருது. அதை பார்த்த கார்த்திக் ஓடி போய் அந்த குழந்தைய தூக்கிடுறாரு. பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி அந்த குழந்தைய சமாதானப்படுத்த, சரி உங்கள் வீடு எங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கை காட்ட, சரி வா நானே கூட்டிகிட்டு போய் உன்னை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அது யாருன்னா துரையோட குழந்தை தான். அப்போது துரையோட ஒய்ஃப் உள்ளேருந்து வராங்க. ஏமா குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறது இல்லையா, இப்படி தான் விடுறதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க இங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தா, நானும் வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், அதுதான் கவனிக்கல அப்படின்னு சொல்ல, சரி குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிளம்பும்போது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு துரையோட ஒய்ஃப் உள்ள போகிறாங்க. அதுக்குள்ள கார்த்திக் அந்த குழந்தையோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, அந்த குழந்தையும் உங்கள் பேர் என்னன்னு சொல்லி கேட்குது. அப்போ கரெக்டாக துரையோட ஒய்ஃப் தண்ணியை கொண்டு வந்து கார்த்திக்கிட்ட கொடுக்க, கார்த்திக்கும் தண்ணியை குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு திரும்பும்போது கரெக்டாக துரையோட ஃபோட்டோவை பார்த்துறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.